نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، عن عبد الله بن عمرو رضي الله تعالى عنه وأن النبي صلى الله عليه وسلم قال: أربع من كن فيه كان منافقا خالصا، ومن كانت فيه خصلة منهن كانت فيه خصلة من النفاق حتى يدعها إلى آخره، أو قال نبينا صلى الله عليه وسلم. صدق رسول النبي الكريم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய பாடம் நயவஞ்சகத்தனத்தினுடைய அடையாளம். முனாஃபிக் என்று சொல்லக்கூடிய நயவஞ்சகத்தனத்துடைய அடையாளத்தை பற்றி தான் நாம் பார்க்க இருக்கின்றோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நான்கு பண்புகள் எவரிடம் உள்ளனவோ அவர் வடிகட்டிய முனாஃபிக் நயவஞ்சகன் ஆவான். அவற்றில் ஏதேனும் ஒன்று யாரிடமேனும் இருந்தால் அதை விட்டொழிக்கும் வரை நயவஞ்சகத்தின் ஒரு பண்பு அவரிடம் இருந்து கொண்டே இருக்கும் என்பதாக சொல்லிவிட்டு அந்த தன்மைகளை பற்றி சொல்கின்றார்கள். ஒன்று, நம்பினால் துரோகம் செய்வான். இரண்டு, பேசினால் பொய் பேசுவான். மூன்று, ஒப்பந்தம் செய்து கொண்டால் அதை மீறுவான். நான்கு, விவாதம் புரிந்தால் நேர்மை தவறி பேசுவான் என்பதாக இந்த நான்கு தன்மைகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இதை அறிவிக்கக்கூடியது அப்துல்லாஹி இப்னு அம்ர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, இன்று மனிதர்களுடைய வாழ்க்கைகளில் அதிகமாக இந்த செயல்களை செய்யக்கூடிய நபர்களாகத்தான் மாறிவிடுகின்றார்கள். அப்பொழுது இவர்களுடைய ஈமானை இவர்களே பரிசோதித்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான். முனாஃபிக்குத்தனம் என்பது இருக்கின்றதே. ஆக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவர்கள் முஸ்லிம்களை போன்று எல்லா அமல்களும் செய்து கொண்டு இருப்பார்கள், ஆனால் அவர்கள் முஸ்லிம்கள் அல்ல, அவர்கள் மிகவும் கடுமையான வேதனைக்குரியவர்கள். அல்லாஹ் சொல்லும் பொழுது முனாஃபிகீன்களை பற்றி சொல்லும் பொழுது சொல்லி காட்டுகின்றான், அவர்கள் எப்படி இருப்பார்கள் என்பதாக.
முதலாவது ஜுசுவிலேயே இரண்டாவது அத்தியாயத்தில் சூரத்துல் பக்ராவில் அல்லாஹு தஆலா ஏறத்தாழ அவர்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும் என்பதை பற்றியெல்லாம் தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டு வந்து கொண்டிருக்கின்றான். முன்னாடி இருக்கையில் ஒன்று பேசுவாங்க, உங்களை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்கன்னா நாங்கள் அவர்களை பரிகேசம் செய்கின்றோம், கேலி கிண்டல் செய்கின்றோம் என்பதை போன்று அவர்கள் அங்கு சொல்லிக் கொண்டு இருப்பார்கள். அல்லாஹ் கேட்கிறான், அறிந்து கொள்ளுங்கள், நீங்கள் உங்களைத்தான் நீங்கள் பரிகாசம் செய்கிறீங்க அப்படிங்கிறதாக அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அது நீண்டது ஒரு விஷயங்களை எடுத்துச் சொல்கின்றான். அந்த துரோகத்தன்மையிலிருந்து, முனாஃபிக்குத்தனத்திலிருந்து விடுதலை செய்ய வேண்டும். இந்த நான்கு பண்புகளை நாம் பரிசோதித்துக் கொள்ள வேண்டும். ஒன்று, நம்பினால் துரோகம் செய்பவன். அவன் நம்பி ஒரு அமானிதமாக பொருளாகவோ வார்த்தையாகவோ கொடுக்கப்பட்டால் அதை அவன் என்ன செய்வான்? இந்த அமானிதம் என்பது கூட தெரியாமல் இவன் தனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர்கிட்ட மொத்த ரகசியமாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி விட்டுறது. இங்கே பேசையில் வந்து ஒன்று பேசுவாங்க, இது நமக்குள்ள மாத்திரம் இருக்கட்டுங்க, வேற யார்ட்டையும் சொல்லிடாதீங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருப்போம். இதை என்ன செய்வாங்க? வெளியே கொண்டு போய் கசஞ்சு விட்டுருவாங்க, கசையை விட்டு விடுவார்கள். வெளியே என்றால் தன்னுடைய உற்ற நண்பராக நினைத்து அவர்களிடத்தில் நாம் நாம் உண்மையை பேசுகின்றோம், இவர் யார்ட்டையும் சொல்ல மாட்டார் அப்படின்னு நினப்பு நினச்சி சொல்லுவாங்க. ஆனால் அது அப்படியே ஒவ்வொரு ஆள் ஒவ்வொரு ஆள் ஒவ்வொரு ஆளாக போய் எல்லாத்துக்கும் ஊரே தெரிஞ்சிருக்கும். அப்போ ஒரு விஷயத்தை நம்பிக்கையாக நம்ம இடத்தில் கொடுக்கின்றார்கள் அல்லது சொல்கின்றார்கள். ஏன்னா இன்னைக்கு பொருளை கூட கொஞ்சம் அமானிதத்தை பார்த்துருவாங்க. ஆனால் இந்த வார்த்தைகளில் இருக்கக்கூடிய அமானிதத்தை இவர்கள் தவறி விடுவார்கள். அப்போ அவங்க நம்பி சொல்லப்பட்டால், நம்பினால் இவர்கள் துரோகம் செய்வார்கள், பேசினால் இவர்கள் பொய் தான் பேசுவாங்க. அப்போ லாஸ்ட்ல என்ன செய்யறது? ஏன்பா நான் உன்கிட்ட சொன்னேன், நீ ஏன் இப்படி சொன்னேன்னா, இல்லைங்க நான்லாம் சொல்லுங்க அப்படின்னு இவங்க என்ன செய்வாங்க? இதை செய்த துரோகத்தை மறைப்பதற்காக வேண்டி பொய்கள் பேசக்கூடியவராக இருக்கும். இது மாத்திரம் என்னென்னா, வியாபாரத்தில் இது ரொம்ப முக்கியமாக வியாபாரிகள் நாம் கவனிக்க வேண்டிய விஷயம். ஒரு பொருளை நீங்கள் ஒன்றும் சொல்லாமல் இதனுடைய விலையை மட்டும் சொல்லி வித்தால் கூட பரவாயில்லை, ஆனால் அந்த பொருளை பற்றி முழுமையாக தெரியாமல் இதை வித்தரணி எப்படியாச்சும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து நாம் மிகைப்படுத்தி சொல்கின்றோம் அல்லவா? அந்த மிகைப்படுத்தி சொல்லக்கூடிய சமயத்தில் அதனுடைய தன்மைகள், உண்மையான தன்மைகள் அது இல்லாவிட்டாலும் கூட அதை பற்றி மிகைப்படுத்தி சொல்வதன் காரணமாக பொய் உரைக்கக்கூடியவர்களாக மாறிவிடுகின்றோம். அப்போ இவங்க பேசக்கூடிய சமயங்களில் கூட அந்த வார்த்தைகளை நாம் பார்த்து பேச வேண்டும். ஏன்னா இதெல்லாம் முனாஃபிக்குடைய அடையாளங்கள், நயவஞ்சகத்துடைய அடையாளங்கள் என்பதாக சொல்கின்றார்கள். ஒரு ஒப்பந்தம் செய்து கொண்டால் அதை மீறி விடுவான். இவன்ட்ட என்ன ஒப்பந்தம் செய்து கொண்டாலும் சரி, இருக்க வரையும் பார்த்துக்கிட்டு இருப்பான். தன்னுடைய காலம் காரியம் முடிஞ்சா காலவாரி விடுறது போல காலவாரி விட்டு போயிடுவான். அது வரையும் நம்ம என்ன சொன்னாலும் அப்படியே அமைதியாக இருந்துட்டு சொல்கிறத கேட்டுட்டு இருப்பான். பொருளா என் வேலை முடியட்ட அப்புறம் இருக்கு பாரு, நான் யாருங்கிறது தெரியும், இவனை இவனை பேசிக்கிறோம். அப்போ இதெல்லாம் என்னது? ஒரு முனாஃபிக்குத்தனத்துடைய அடையாளங்கள். அதே சமயத்தில் அவர்களிடத்தில் ஏதாவது ஒன்றை பற்றி தர்க்கம் செய்து கொண்டால் அது நேர்மையான முறைகள் அவர்கள் செய்ய மாட்டார்கள். இன்னைக்கு பல இடங்களில் பார்க்குறோம், விவாத மேடைகள் இந்த இதில் இடங்கள் எல்லாம் பார்க்குறோம். அந்த விவாத மேடைகள் எல்லாம் வந்து என்ன செய்கிறாங்க, ஒரு கா ஒரு நேரம் வரையும் பார்க்குறாங்க. அதற்கு பின்னால் அவர்களால் முடியவில்லை என்றால் நாம் தோற்று விடுவோமோ என்பதை அறிந்து கொண்டு அவர்கள் என்ன செஞ்சுறாங்க, சண்டைக்கு வருவது போன்று அல்லது தீய வார்த்தைகள் வசைபாடுவது கொண்டு இவர்களெல்லாம் செய்து விடுகின்றார்கள். இதெல்லாம் செய்யக்கூடியவர்கள் யார் என்றால் அவங்களும் வந்து சரி நம்ம முஸ்லீம்களில் தான் சொல்லுது, பாக்கி உள்ள நபர்களை பற்றி நமக்கு பிரச்சனை இல்லை, முஸ்லீம் இல்லை. இன்றைக்கெல்லாம் சில இடங்களில் பார்க்கும் பொழுது முஸ்லீம் எனக்கூடிய பேர்கள் இருக்கக்கூடிய சில ஷைத்தானுகள் இருந்துக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் விவாதம் பேசக்கூடிய சமயத்தில் பார்க்கையில் அங்கே விவாத மேடைகளில் இந்த இதெல்லாம் குர்ஆனுடைய ஆயத்துகளை எல்லாம் சொல்வது போன்று தெரியும். ஆனால் அவன் பள்ளிக்கும் பள்ளியாசலுக்கும் தொழு வந்துக்கிடுவான், தொப்பி போட்டு நானும் பாய் தாங்கிறது, கோயிலுக்கும் போயிட்டு நாங்கள் ம நல நல்லிணக்கத்தை ஏற்படுத்துகின்றோம் என்று அங்கேயும் போய் பூஜை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கான். அப்போ இது போன்ற இதெல்லாம் யார்? முனாஃபிகீன்கள். அவர்களிடத்தில் விவாதம் என்னால் கூட வடித நேர்மையைக்கு மாறாக தவறி சென்று இவர்கள் விவாதம் செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. இது போன்று வசைபாடக்கூடியது, திட்டுறது, அசிங்கமாக பேசுறது, இது போன்ற விஷயங்கள் அவர்களுடைய விவாதங்களை அந்த தோல்வியை தெரியக்கூடாது என்பதற்காக வேண்டி சண்டையிட்டு இதை கலைச்சி விட்டுருவாங்க என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நான்கு பண்புகளை, நான்கு தன்மைகளை பற்றி சொல்கின்றார்கள். இவர்கள் யார் என்றால் வடிகட்டின முனாஃபிக்கின்கள். ரசூலுல்லாஹி சொல்லும் பொழுது இந்த வடிகட்டினது ஜம்காலத்தில் வடிகட்டின பொய்யன்னு சொல்கிறாங்கல்ல, அதுபோல் இவர்கள் இந்த முனாஃபிக்கின்கள் வடிகட்டின முனாஃபிக்கின்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். எதை படித்தோமோ எதை கேட்டோமோ அதை விளங்கி நடக்கக்கூடிய நன்மக்களாக வல்லவல்லாஹ் நம் அனைவருக்கும் ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.